சரளா, சரளா, இந்த லெட்டர் பாரு.
என்னங்க
அன்புள்ள சம்பந்தத்திற்கு தெரியுது.
உங்களுக்கு தான்
அண்ணன் உமாபதி எழுதியது தெரியுது.
உங்க அண்ணன்
பிரேமாவிற்கு கல்யாணம் நிச்சயம் செய்திருக்கிறேன் தெரியுது.
கல்யாணம்
உடனே பிரேமாவை அழைத்துக் கொண்டு புறப்பட்டு வரவும்.
பிரேமாவை அழைச்சிட்டு வர்றதா? இப்ப என்னங்க பண்றது?
உன்னதான் அழைச்சுக்கிட்டு போகணும்.
என்னது?
என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரியல.
விளையாடாதீங்க. இது பாருங்க, பிரேமாவை அழைச்சிட்டு போகாட்டி உங்க அண்ணன் உங்களை சுட்டு போட்டுடுவாரு.
தெரியும்.
ஒண்ணு செய்யலாமா? கடைசி தடவையா நம்ம ரெண்டு பேருமா மெட்ராஸ்க்கு போய் பிரேமா எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துடலாங்க.
எத்தனை தடவை மெட்ராஸ்ல போய் தேடுறது? அது அங்கதான் போயிருக்குதுன்னு என்ன நிச்சயம்? அதுக்கு நினைப்பே இல்ல பாவம்.
பைத்தியம் பிடிச்சவங்க எல்லாம் பட்டணத்துக்கு தாங்க போவாங்க. இந்த தடவை மட்டும் பாப்போங்க. இப்போ உங்க கிடைக்கலன்னா நேரா உங்க அண்ணன் கிட்ட போய் நடந்தது நடந்தபடியே சொல்லிடுவோம்.
மெட்ராஸா? மெட்ராஸ்னாலே பயமா இருக்குது. போனாலே உதைக்கிறானுங்களே. இது பாரு, மெட்ராஸுக்கு போன உடனே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா நினைப்புல வச்சுக்கணும், மறக்கவே கூடாது.
என்ன என்ன
அங்க போய் எதனா பொம்பளை தலை கொண்டையில கைய வச்சுப்படாத.
நானா?
நீதான், உனக்கு தான் சொல்றேன்.
சரி,
கொண்ட கையோட வந்துடும், போட்டு உதைச்சு போடுவானுங்க.
ஆமா.
அவன் வர்ற ஜேம்ஸ் பாண்ட் படத்தெல்லாம் பாக்குறான். மெட்ராஸுக்கு வர வரனா போட்டு கும்மு கும்முன்னு குத்துறானுங்க.
என்னங்க என்னங்க, இத பாருங்க, மெட்ராஸ்ல புதுசா ஜேம்ஸ் பாண்ட் படம், இங்கிலீஷ் படம் வந்திருக்காமே, போய் பார்க்கலாமா?
ஏன் என்ன அவசரம்? அதே படத்தை தமிழ்ல இன்னும் 6 மாசத்துல எடுப்பாங்க, போய் பாத்து.
அடுப்பு நன்றாக எரிகிறதா என்று பார்க்கவும்.
சமையலா?
எரியும் அடுப்பில் மாவை போடவும்.
ஐயா, அடுப்புலையா போடுற?
சரியாக ஒரு நிமிஷம் காத்திருக்கவும். பிறகு பாருங்களேன், சூடேறி மாவு பொன்னிறம் ஆகிவிடும். ஒரு நிமிஷத்துல பொன்னிறம் ஆகிவிடும். ஒரு நிமிஷம், பொன்னிறம்.
ராதா, ராதா, இந்த போட்டோ பாரு.
பாலு பாலு மாவு பாரு.
ராதா, ராதா, இந்த போட்டோ பாரு.
ஐயோ, பொன்னிறம் வரப்போது பாரு.
போட்டோ பாரு, இங்க பாரு.
மாவு பாரு.
ஐயோ, பாரு, கல்யாண போட்டோ நான் எடுத்தது.
கல்யாண போட்டோவா? என் மூஞ்சி தெரியலையே.
முதுகு தெரியுது, அது பத்தாதா? முதல் தடவையா எடுத்திருக்கிறேன், முதுகுல தான் ஆரம்பிக்கும், அப்புறம் தான் மூஞ்சி எல்லாம் தெரியும். பிரகாஷ் மூஞ்சி தெரியுதே, அது பத்தாதே? இதை வச்சுக்க.
நீ வச்சுக்கோ. பொன்னிறம்
வந்தாச்சா?
மாவை நன்றாக கிளறவும்.
பலே பேஷ். அம்மா ராதா, நீ மாவை கிளற மாதிரி தெரியல, செக்குல எண்ணெய் ஆட்டுற மாதிரி ஆட்டுற.
அப்புறம் என்ன பண்றது?
அப்புறமா கை வலிச்சு அடுத்தவங்க கையில கொடுத்து கிளற சொல்லு.
புக்க படிச்சு சொல்ல.
புக்க படிச்சு பம்பாய் ரவையை எடுத்துக்கொண்டு,
பம்பாய் ரவையா? பட்டண ரவையில போட்டிருக்க.
ரவை போட்டே இல்ல, அது போதும். கோதுமைனா பாதாம் போடாம இருந்தா சரி. போடு போடு.
அடுத்து என்ன?
அடுத்தது புளித்த மோர் இருக்கிறதா?
மோர் புளிக்கல.
மோர் புளிக்கலையா? புளிய போட.
இவ்வளவு போருமா?
உனக்கு போதுமா? எனக்கும் போதும்.
இது என்ன பண்றது?
என் தலையில கொட்டு. என் தலைக்கு வரியா? எல்லாத்தையும் அடுப்புல போடணும், அங்க போடு.
அடுத்து என்ன?
அடுத்தது சர்க்கரை இருக்கிறதா?
இல்ல, வெள்ளை கட்டி இருக்கு.
போதுமே.
இது புறாத்தையும் போட்டுமா?
அடுத்த வேலையை பத்தி என்ன கவலை? இந்த வேலையை காட்டினா போதும், போடு. இன்னொரு கவலை இருக்கு, போடு.
வெள்ளமா? சாம்பார் என்ன பண்றா?
சாம்பாரா? எப்ப சொல்ற? ரவையே போட்டாச்சு, வெள்ளத்தை போட்டானே போடு. ஹோட்டல் சாம்பார்னு சொல்லிக்குவோம்.
அடுத்தது என்ன?
அடுத்தது ரவை எங்கே?
தெரியலையே.
ஆமா, எப்படி தெரியும்? இவ்வளவு பெரிய கட்டி கட்டியா போட்டிருக்கிற.
அடுத்தது?
அடுத்தது கேரளத்தில் இது விசேஷம்.
விசேஷமா?
ஆமா, நம்ம சமையலா பண்றோம், விசேஷத்துக்கு பண்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அடுத்து என்ன?
அடுத்தது மிளகாத்தூள் இருக்கிறதா?
இல்ல, டீ தூள் இருக்கு.
போதும், போடு.
பிரிக்கணுமா?
வேண்டாம், அப்படியே போடு. எதுக்கு செய்யும் போது என்ன கஷ்டம், திங்கும் போது தானே.
இப்படியா?
போடு.
கடைசி என்ன போட்டிருக்க?
கடைசியா அருணா பப்ளிகேஷன், சென்னை 17.
ஐயோ!
என்ன கரண்டி வேகுதா?
ஆமா, உப்பு போட்டாச்சா?
நான் போடலாமா?
நானும் போடல. போடட்டுமா?
வேண்டாம், எவ்வளவோ ஐட்டம் போட்டிருக்கிறோம், உப்பு ஒரு ஐட்டம், அது போடாட்டி என்ன?
சாப்பிட்டு பாப்போமா?
நம்மளே வா.
என்ன வந்திருக்கு?
என்ன வந்திருக்கு? கரண்டி வெளியே வந்திருக்கு. ஐயோ, நான் வரேன்.
ஐயோ, என்ன தனியா விட்டுட்டு போறியே. பாலு, உட்கார்ந்து சாப்பிட்டு பாரு, நல்லா இருந்தா அவர் வந்தோடனே கொடுப்போம்.
இந்த கன்றாவையும் உட்கார்ந்து திங்கணுமா? சாம்பாரா பண்ணி வச்சிருக்கிற, கோந்து பண்ணி வச்சிருக்கிற.
ஒட்டுதே.
கோந்தேதா
நான் கோந்தா பண்ணிருக்கேன்.
கவர் கொண்டா ஒட்டி காமிக்கிறேன்.
ஐயோ, அவர் வந்தா திட்டுவாரே.
எப்படி வந்த உடனே அவனுக்கு திங்க கூடு, வாயை ஒட்டிக்கும், திட்டவே மாட்டான், எட்டி உதப்பான்.
திட்டவே மாட்டாரா? புக்கா பார்த்து தானே பண்ணுனேன்.
புஸ்தகத்தை பார்த்து பண்ணி என்ன பிரயோஜனம்? அடுப்பெல்லாம் பார்த்து பண்ணணும்.
இப்ப என்ன பண்றது?
ஒண்ணு செய்வோம், இதை எடுத்துட்டு போய் வெளிய நாய்க்கு திங்க கொடுப்போம்.
என்ன
ஒரு நிமிஷம் அதையே பார்ப்போம். இதை தின்னதுக்கு அப்புறம் நாய் உயிரோட இருந்தா டெய்லி இதையே பண்ணி அதுக்கே கொடுப்போம்.
உயிரோட இருந்தா
ஐயோ,
வந்தா திட்டுவாரு. இப்ப நான் என்ன பண்றது?
ஏன் அழுகுற?
அவர் வந்தா என்ன திட்டுவாரு?
திட்ட மாட்டான். வந்த உடனே நேரம் உன் கையும் காலையும் பிடிக்க வைக்கிறேன்.
கையங்காலி பிடிப்பாரா?
புடவை மடிக்கிற பையன் அவன் கையும் காலும் பிடிப்பான்.
எப்படி
சமையல் பண்ணும்போது சுட்டுக்கிட்டதா சொல்லு.
சொன்ன?
சொன்னா போதுமா? சுட்டுக்கோ.
ஐயோ, சுட்டுக்கணுமா?
ஒரு பேச்சு சொல்றேன், இரு, ஒரு ஐடியா பண்றேன். சரி பாரு, தழும்பு போன இப்போ எங்க சுட்டுச்சு?
இங்க
இங்க கொண்டா. இதான் பாத்தியா? வந்த உடனே பிரகாசத்தோ பாத்தீங்களா சுட்டுக்கிட்டே அப்படின்னு சொல்லு.
தொட்டு அழிஞ்சு போச்சுன்னா
தொட விடாத, கைய கொண்டாந்தானே போதும். அழு, அவ்வளவுதான். அனுதாபப்படுவான். பரிதாபப்பட்டு ஏமா நீ ஏன் சமையல் பண்ற அப்படின்னு கேட்பான். அநேகமா நாளையில இருந்து நீ சமையலே பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன்.
நீ பண்ண போறியா?
விளையாடுறியா?
ராதா, ராதா,
ஐயோ, அவன் வரான், கத்து கத்து.
எப்படி?
ஐயோ அம்மா கத்து.
ஐயோ,
ஐயோ அம்மா, அப்பா வலிக்குதே, எரியுதே, வலிக்குதே. ஐயோ ராதாவுக்கு ஒண்ணு இல்ல, அடுப்புல சாம்பாரு சூடு இறக்கி வச்ச நெருப்பு பட்டுருச்சு.
யாருக்குடா? என்னாச்சு? எங்க?
கையில இருக்கிறது ரெண்டு கை, எந்த கையா இருந்தா இதோ இதோ இந்த கை.
எந்த கையில
அவளுக்கு நீ ஏன்டா அழுவுற?
அனாத புள்ள, அவளுக்கு நாளா வேற யார் அழுவாங்க?
அப்ப டாக்டர் கூட்டு வருவா.
ஐயோ, தேங்காய் எண்ணெய் போறதுக்கு டாக்டருக்கு
தேங்காய் எண்ணெய் போட்டு சரியாயிடும்.
அவ ஏன்டா இப்படி போற?
வலிதானா இப்படி போறாடா?
ஹலோ பிரகாஷ்.
ஹலோ சேகர். ஏ பாலு, இவன் தான் ஆபீஸ்ல என் கூட வேலை பாக்குறான். இவன் பாலு, இவனை பத்தி நான் சொல்லல.
சொல்லிட்டியா சார்? இவன் சொன்னதெல்லாம் நம்பாதீங்க சார், நான் ரொம்ப நல்லவன் சார்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்களை பத்தி ரொம்ப உயர்வா சொல்லியிருக்கிறார், ரொம்ப நல்லவர்னு சொல்லியிருக்கிறார்.
அப்படியா சொன்னா? பொய் பேசுறதுக்கு அஞ்சவே மாட்டானே இவன்.
இவனை பத்தி இவனுக்கே நம்பிக்கை இல்ல.
என்ன செய்யறது?
பிரகாஷ் சார் உங்க கூட எத்தனை நாளா ஆபீஸ்ல வேலை பாக்குறாரு?
ஒரு மாசம் இருக்காது.
1.5 மாசமா வேலை செய்யறான்.
1.5 மாசம் ஆயுமா இவரை பார்த்து உனக்கு போர் அடிக்கல?
அதான் பழகி போயிட்டேன். இவங்க தான் என் ஒய்ஃப் ராதா.
அந்த நீல சீசா தான் தேங்காய் எண்ணெய்.
ஆமா, அவங்க ஏன் தேங்காய் எண்ணெயோட உட்காந்துருக்காங்க?
சமையல் பண்ணும்போது நெருப்பு சுட்டுட்டாங்க.
அப்படியா?
தேங்காய் எண்ணெய் பார்த்ததுல திருப்பி கேட்டா எவ்வளவு நேரம் ஆகும்?
சும்மா இருப்பா. ஐயோ, இந்த வடு மாறவே மாறாதே. 10 வருஷத்துக்கு முன்னால என் கையில நெருப்பிட்டது, இந்த வடு மாறவே இல்லை.
அப்படின்னா இந்த வடு மாறவே மாறாதா?
இங்க நடந்த கலாட்டாவில நான் வந்த விஷயத்தை மறந்துட்டேன்.
என்ன?
உங்க எல்லாத்தையுமே நம்ம வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு அழைச்சிட்டு போலான்னு வந்திருக்கிறேன்ப்பா. பாலு, உங்களையும் தான்.
என்ன கூப்பிடவே வேண்டியதில்லை. திங்கிற விஷயத்துல எனக்கு வெக்கமே கிடையாது, அவன் பின்னாலே வந்துருவேன். சார், உங்க ஆபீஸ்ல கோந்து தேவைப்பட்டா சொல்லுங்க, நான் நிறைய தயார் பண்ணி வச்சிருக்கிறேன்.
போந்தா
இனிமே அந்த வியாபாரம் தான். ராதா இருக்கிற வரைக்கும் கோந்துக்கு பஞ்சமே கிடையாது.
டேய் பாவம், அவன் நெருப்பு சுட்டுட்டு கஷ்டப்படுற, இப்ப போய் தமாஷ் பண்றியடா.
தமாஷ் இல்லப்பா, ஸ்டவ்ல ஸ்டவ் மேல வாண்லிய வச்சு ரவைய போட்டு டீத்தூளு வெல்லம் இஷ்டத்துக்கு மானாவரியா ஊத்தி, புளிச்ச மோர் கிடைக்காத அந்த சமயத்துல கொஞ்சம் வெல்லம் இது கோந்தா.
என்ன
ஐயோ,
உனக்கா எவ்வளவு நேரம் காத்து கிடக்குறது தெரியுமா?
இந்த பாருப்பா, சாப்பாட்டுக்கு நான் எப்பவோ ரெடி, இவன் தான் லேட்டு பண்ணான்.
நான் இல்லடா, அவன் தான்.
சும்மாரா கிரிஜா, நான் சொல்லல, இவங்கதான்
பிரேமா.
பிரேமாவா? இது ராதா.
ராதாவா? நீ பெங்களூர்ல?
பெங்களூர்லயா? இல்லையே, மெட்ராஸ்ல தான் இருக்காங்க. பெங்களூர்ல கப்பன் பார்க் தான் இருக்குது.
நீங்க என்ன சொல்றீங்க?
உங்க அப்பா திருச்சியில இல்ல?
திருச்சியில மலைக்கோட்டை தானே இருக்குது.
அது இல்லைங்க, பெங்களூர்ல இருக்கிற என் சிநேகிதி பிரேமா மாதிரியே இருக்காங்க இவங்க.
உங்க சிநேகிதி பிரேமா மாதிரியா நான் இருக்கேன்? பாலு, ஒரே மாதிரி ரெண்டு பேர் இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இல்ல?
இல்லையே, அதுல ஒண்ணும் ஆச்சரியம் இல்லையே. ரெண்டு பேர் மாதிரி ஒருத்தர் இருக்கிறது ஆச்சரியம். ஏங்க, சாப்பிட கூப்பிட்ட இடத்துல இதெல்லாம் என்னத்துக்கு வெட்டி பேச்சு?
ஆமா ஆமா, பிரேமா எங்க இங்க வரப்போறா? அவ பெங்களூர்ல எல்லாம் இருக்கா. நான் ஏதோ தெரியாம சொல்லிட்டேன். வாங்க உள்ள போலாம்.
டேய் வாடா, சோறு எல்லாம் ஜில்லுன்னு ஆயிட போகுது.
எப்படிதான் வண்டி ஓட்டுறீங்களே பெருசா? உங்களை நம்பி நான் வந்தேன்.
ஆளு மேல ஏத்திட்டு ஓடவா பாக்குற? வாயா இப்படி வா.
சித்தப்பா, நாம வீட்டுக்கு போலாமா? ஸ்கூட்டர் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சா?
நீ ஒண்ணும் அலட்டிக்காத. கார் விபத்தும் நடக்கல, ஒண்ணும் நடக்கல.
கார் விபத்தா? என்ன சொல்றீங்க?
பேசாம இருங்க. இது பாரு, அவர் எப்போ வளர்றாரு பாரு, அதே மாதிரி வளர்றாரு. நீ ஒண்ணும் மறக்கல, உனக்கு அம்னிஷாவும் இல்ல.
அம்னீஷியாவா?
அம்மா,
நான் ஒண்ணும் சொல்லல டாக்டர்.
நானும் ஒண்ணும் சொல்ல டாக்டர்.
இனிமே சொல்றதுக்கு ஒண்ணும் பாக்கி இல்ல.
சித்தப்பா, நான் ஸ்கூட்டர் ஓட்டிட்டு போய் மரத்துல மோதிட்டேன்னு அப்பா கிட்ட சொல்லாதீங்க,
ஏன் மரம் அவருதா?
தெரிஞ்சா திட்டுவாரு.
ஆமா திட்டுவாருல்ல. நான் சொல்ல மாட்டேன். நான் ஏன் சொல்றேன்?
டாக்டர், நாங்க இப்பவே பிரேமா அழைச்சிட்டு போயிடலாமா?
Oh yes, she is perfectly all right. இனிமே ஒண்ணும் பயம் இல்லை.
இனிமேதான் பயம். போய் அண்ணனை பார்க்கணும். நீங்க போய் கார்ல இருங்க, நான் இதை வந்துடுறேன். கொஞ்சம் அப்படி வாங்க டாக்டர். டாக்டர், ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்.
ஏ சொல்லுங்க.
இந்த பொண்ணுக்கு அம்னேஷியா வந்ததும் போனதும் எங்க அண்ணன் உமாபதிக்கு தெரியக்கூடாது. கொஞ்சம் ரகசியமாவே வச்சுக்கோங்க.
நான் எங்க சார் அவரை பார்க்க போறேன்?
பார்க்க மாட்டீங்க சார், இருந்தாலும் சொல்லி வைக்கிறேன்.
மிஸ்டர் சம்பந்தம், உங்க அண்ணங்கிட்ட நீங்களே இதை சொல்லிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, உங்களுக்கு தெரியாது சார், அவரை என்ன கொன்னு போடுவாரு.
ஆல் ரைட், உங்க அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது, அவ்வளவுதானே? நான் சொல்லல.
டாக்டர், மறந்து போன நிகழ்ச்சிகள் திரும்பி பிரேமாவுக்கு நினைவே வராதா?
நான் எப்படி சார் சொல்ல முடியும்? ஒருவேளை எல்லா நிகழ்ச்சிகளுமே நினைவுக்கு வரலாம், இல்ல வராமல் இருக்கலாம். ஏன்னா இந்த அம்னிஷியா வியாதி அப்படிப்பட்டது, திடீர்னு தோன்றி திடீர்னு மறையிற ஒரு விஷயம்.
இந்த காலத்து பசங்க காதல் மாதிரி. நான் வரேன் சார்.
மிஸ்டர் சம்பந்தம், என் ஃபீஸை ஊருக்கு போய் அனுப்பி வைக்கிறீங்களா?
ஃபீஸா? எதுக்கு ஃபீ?
பிரேமாவை ட்ரீட் பண்ணதுக்காக ஃபீஸ் சார்.
பிரேமாவா? யார் பிரேமா?
சம்பந்தம்.
சம்பந்தமா? என்ன சம்பந்தம்?
என்ன சார், என் ஃபீஸை நான் கேட்டே இருக்கேன், நீங்க என்னென்னமோ பேசிட்டே இருக்கீங்களே.
எனக்கு அம்னேஷியா.
சம்பந்தம்,
கவலைப்படாதீங்க டாக்டர், ஊருக்கு போய் செக் அனுப்பிடுறேன். எங்க அண்ணன் கிட்ட மாத்திரம் விஷயத்தை சொல்லிடாதீங்க. அப்புறம் அவர் போடுற கூச்சல்ல எனக்கு நிஜமாவே அம்னேஷியா வந்துடும்.
இருமா இருமா. டேய் சம்பந்தம், பிரேமாவுக்கு தலையில என்னடா காயம்னு நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவ தலையில ஒண்ணும் இல்லைங்கிறிய, என்ன அர்த்தம்?
நான் தான் 100 தடவை சொல்லிட்டேன், ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. நாங்க என்ன எதையாவது மறைக்கிறோமா? நம்ம என்ன மறைக்கிறோம்?
நான் சொல்றேன்ப்பா, நான் ஸ்கூட்டர்ல போயிட்டு இருக்கும்போது தவறி விழுந்துட்டேன்.
ஐயோ டேய், உன்னை நம்பி பிரேமாவை பெங்களூர்ல விட்டதுக்கு என் புத்திய என் புத்திய நான் சொல்ல மாட்டேன்டா.
அதுதான்.
Good evening sir.
பாப்பா வா. என்னப்பா ஃபைல் கொண்டு வந்திருக்கிய?
ஆமாங்க சார், இந்தாங்க. யார் இவன் காலி பையன்? என்ன டேய்?
டேய் சம்பந்தம், என்னடா இது கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம? இவர் யார் தெரியுமா? என் ஆபீஸ் மேனேஜர். இவன் என் தம்பி சம்பந்தம்.
சார், இவர் என்ன தவறா நினைச்சிட்டு இருக்காரு. மெட்ராஸ்க்கு லால் சந்த் விஷயமா நம்ம டைபிஸ்ட் கலாவோட போன போது இவருக்கு எனக்கு ஒரு சின்ன தகராறு. அப்ப இவர் உங்க தம்பின்னு எனக்கு தெரியாது.
ஏன் என்னாச்சு?
இவரு கலா கிட்ட கொஞ்சம் சின்னத்தனமா நடந்துகிட்டாரு. கொண்டிய பிடிச்சு. பரவாயில்ல விட்டுருங்க, இதெல்லாம் போய்.
டேய் என்னடா இது, என்னடா இது சின்னத்தனமா?
நான் ஏன் அவ கொண்டையை பிடிச்சு இழுத்தேன் தெரியுமா?
ஏன்?
நம்ம பிரேமா ஒரு நாள் திடீர்னு மெட்ராஸுக்கு போய் ஒண்ணும் இல்ல, சும்மாதான் இழுத்தேன். நான் வர்றேன் சார்.
டேய் ஏன்டா என் மானத்தை வாங்குற? அவன்கிட்ட கொஞ்சம் மரியாதையா நடந்துக்கிறா. அவனுக்கு தான்டா பிரேமாவை கொடுக்க போறேன்.
அவன் ஒரு அயோக்கியன். இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
உன்னை யாரா கேட்டா?
பிரேமா, இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிக்கவே சம்மதிக்காத.
அப்பா இஷ்டப்படி கல்யாணம் செய்துக்கிறதுல எனக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை.
நீ உருப்பட மாட்டேங்க. இந்த ரவுடியோட பிரேமாவுக்கு கல்யாணமா எப்படி நடக்கிறது இது பாத்துறேன்.
என் பேர் பிரகாஷ், இவன் என் ஃப்ரெண்டு பாலு.
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
வேற யாரு கேட்டாலும் பரவாயில்ல சார், போலீஸ்காரங்க எங்கேயோ பாத்துக்கிறாங்கன்னு சொன்னா ரொம்ப அசிங்கம் சார்.
இவன் ஒரு வீட்டு புரோக்கர் சார்.
ஆல்ரைட், என்ன விஷயம் சொல்லுங்க.
என் ஒய்ஃபை காணும், அவளை எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கணும்னு உங்க உதவியை தேடிட்டு வந்திருக்கோம்.
எங்க போயிருப்பாங்க?
நாங்க எங்க போயிருக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் நீங்க கண்டுபிடிச்சிருவீங்களா சார்?
நாங்க எங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம் சார். அங்கேருந்து புறப்பட்டு அவன் தனியா எங்கேயோ போறான். அதுல இருந்து அவன் காணோம் sir.
I see.
Where did you see?
All right, பேர் என்ன?
பாலு.
உங்க பேரை கேட்கல, ஒய்ஃப் பேரை கேட்டேன்.
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல சார்.
உங்க ஒய்ஃப் பத்தி இல்ல, அவர் ஒய்ஃப் பேரை கேட்டேன்.
பேரு ராதா. பேர் தான் சார் நல்லா இருக்கும்.
ஏதாவது அடையாளம் சொல்ல முடியுமா?
அடையாளம் சொன்னா கண்டுபிடிச்சிருவீங்களா சார்? ஜாக்கெட் போட்டுக்கிட்டு புடவை கட்டிக்கிட்டு இருப்பான்.
இது ஒரு அடையாளமா? இதை வச்சு எப்படி ஒரு பொம்பளை கண்டுபிடிக்கிறது?
சார், இந்த காலத்துல யார் சார் புடவை கட்டுறாங்க? பாதிக்கு பாதி பைஜாமா ஜிப்பா தானே சார்.
எஸ் எஸ். வேற ஏதாவது அடையாளம்
இருக்கு சார். இடது கையில இந்த இடத்துக்கு மேல நெருப்பு சுட்ட அடையாளம் ஒண்ணு இருக்கு.
இப்ப இருக்காது.
மடையாத அழியாதடா,
மடையால அடுப்பு இருந்து எடுத்து மிஸ்டர்.
சும்மா இருக்க மாட்டீங்க
சார். அந்த பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப அவசியம் சார்.
ஒய்ஃப் போட்டோ இருக்கா?
கல்யாணத்துல எடுத்த போட்டோ சார்.
அதுக்கப்புறம் இப்படி சேர்ந்தே நிக்கல சார் இவங்க ரெண்டு பேரும்.
என்ன அது இப்படி இருக்கு?
நான் எடுத்தது சார், அவ்வளவுதான் சார் இருக்கும்.
மூஞ்சியே தெரியலையே, முதுகு பக்கம் தானே தெரியுது. இதை வச்சுக்கிட்டு எப்படி கண்டுபிடிக்கிறதா?
முதுகு பக்கம் தெரியல சார், முதுகு பக்கமா போய் கண்டுபிடிக்கிறது.
வாய் மூடுமே.
சார், அவனை தெரியாதனமா இங்க கூட்டு வந்துட்டேன். எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கங்க. எப்படியாவது என் ஒய்ஃபை கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க சார்.
புருஷனுக்கு பொண்டாட்டி தவிர வேற என்ன சார் வேணும்?
ஆல்ரைட் ஆல்ரைட் மிஸ்டர் பிரகாஷ், நீங்க ஒண்ணுக்கும் கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க.
நல்ல ஒரு ஆபீஸ்ல இருந்து என்ன இன்டர்வியூ கூப்பிட்டுருக்காண்டா.
என்னடா திருச்சியில இருந்து வந்திருக்கு?
உள்ளூர்ல எனக்கு எவன் வேலை கொடுப்பான்? என்ன பத்தி தான் எல்லாருக்கும் தெரியுமே.
பாலு, இன்டர்வியூல உன்ன சில கேள்விகள் கேட்பாங்க, நீ ஒழுங்கா பதில் சொல்லணும். இந்த மாதிரி குரங்குத்தனம் எல்லாம் கூடாது.
என்னடா கேள்வி கேட்பாங்க?
சரி, இப்ப நான் interview officer. Please take a seat.
Thank you.
மிஸ்டர், உங்க பேர் என்ன?
என் பேர் மிஸ்டர் பாலு. உங்க ஆபீஸ்ல வேலைக்காக வந்திருக்கிறேன்.
என்ன படிச்சிருக்க?
கல்கி, விகடன், குமுதம், தினத்தந்தி, மாலை முரசு.
பேப்பர் விற்கிறியா? நியூஸ் மாட்லியா வேலைக்கு சேர போறேன்? கேட்டதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லு. கல்யாணம் ஆயிடுச்சா?
உங்களுக்கு மகன் இருக்காளா?
அரஞ்ச
என்ன கேள்வி இது? ஆபீஸ்ல வேலை பார்க்க வருவாங்களா, குடுத்தனம் வைக்க வருவாங்களா?
எக்கச்சக்கமா பதில் சொல்றீங்க, என்ன நினைச்சிருக்க?
உங்களை மாதிரி ஆளெல்லாமே ஆபீசரா இருக்கும்போது நம்ம ஏன் அந்த வேலைக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
உனக்கு வேலை கிடையாது, கெட் அவுட்.
ஆபீஸ் விட்டு வெளியே வா, காலை ஓடிக்கிறேன்.
எங்க ஓடுற? இப்படி பேசினா உனக்கு எப்படா வேலை கொடுப்பான்?
அங்க போய் இப்படி பேசுனாடா? டேய், டான் டான்னு பதில் சொல்லி பிச்சு உதறான் பாருடா.
பாலு, ராதாவும் என்னை விட்டு போயிட்டான், நீயும் என்னை விட்டு போற, என்ன தனி மனுஷன் ஆக்கிட்டீங்கடா.
அப்படி சொல்லாதடா டேய். இப்படி சொன்னா நான் வேலைக்கே போக மாட்டேன்டா, இங்கே எடுத்துட வேண்டாம்.
சீச்சி, நீ ஒழுங்கா வேலைக்கு போய் நல்ல பேர் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணு. என்னால உன் வாழ்க்கையை கெடுத்துக்க வேண்டாம்.
வாழ்க்கையை கெடுத்துக்க.